Hi friends, Mothalum kathalum upcoming review பார்க்கலாம். தன்வி பிரிஞ்சு வேதா கஷ்டப்படுறாங்க, ரொம்பவே நொந்துக்கிறாங்க. என்னடா இது, நம்ம பொண்ணை நம்மக்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்களோ அப்படின்னு சொல்லி அப்படியே பைத்தியமாக புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விக்ரமும் வேதாவை பிரிஞ்சு இருக்க முடியாமல் தவிக்கிறாருங்க, துடிக்கிறாங்க. அதை இந்த சீனில் நல்லா புரிய வச்சிடுறாங்க. என்ன பண்ணுறாங்க, மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க வேதாவுக்கு விக்ரம். ஆனால் அவங்க கண்டுக்கவே இல்லை. ரீசார்ஜ் சார்ஜில் போட்டு வச்சுருக்குறாங்க, அதனால் தெரியாமல் போகுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஐடியா பண்ணுறாங்க. சரி, எப்படியாவது நம்ம எப்படியாவது வேதா வர வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கல்லை தூக்கி போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்து வந்துடுறாங்க வேதா. என்ன நீங்கள் இப்படி கல்லெல்லாம் எடுத்து போட்டு இந்த மாதிரியா பயமுத்துறது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜாடையிலே ஃபோன் எடுத்துகிட்டு வா, பேசணும் உங்க கூட அப்படிங்கிறாங்க. விக்ரம் சொன்ன மாதிரியே வேதாவும் டக்குன்னு ஃபோன் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, எதுக்கு இப்படி கல்லை தூக்கி போட்டு பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே வேதா இருந்துட்டு, என்னங்க ஏன் பேசாமல் இருக்கீங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. உடனே விக்ரம் சொல்கிறாங்க, உன்னை பார்க்குற வரைக்கும் இங்கே உசுரே இல்லாமல் செத்து போய் கிடந்தேன், உன்னை பார்த்ததுக்கப்புறம் உசுறு வந்துருச்சு அப்படின்னு காதல் ரொமான்டிக்காக சூப்பராக சொல்கிறாங்க. அப்படியே வேதாவும் மெய்மறந்து ஒரு நிமிஷம் ரசிக்கிறாங்க விக்ரம் சொல்கிறத. உடனே பழையபடி பழைய குருடி கதவை திறடின்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி, அந்த மாதிரி விக்ரம் டக்குன்னு சுதாரிச்சுட்டு, ஒன்றும் இல்லை, சும்மா தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை, தன்வி வந்து நீ இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டா, அதனால தான் நான் உனக்கு கால் பண்ணேன் அப்படி இப்படின்னு சமாளிக்கிறாரு. உடனே நம்ம வேதா மேடமும் என்ன சலிச்சவங்களா என்ன, இவருக்கு போட்டிக்கு ஏட்டிக்கு போட்டியாக இருந்தாலும் இவங்களும் பதிலுக்கு பதில் கொடுக்குறவங்க தானே, சரி சரி பரவாயில்ல அதுக்கப்புறம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க தெரியுமா, நானும் என் உயிரை அங்கே விட்டுட்டு வந்ததுலேருந்து என்னால் இங்கே நிம்மதியே இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை என் லைஃப்பை அங்கே விட்டுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே விக்ரம் வந்துட்டு, உன் லைஃப் எங்கேயும் போகலை, இங்கே பத்திரமா இருக்குது அப்படின்னு தன்னைத்தானே சொல்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் மெய் மறக்கிறாங்க. நான் தன்வியை சொன்னேன் அப்படின்னு டக்குன்னு விக்ரம் சமாளிக்கிறாரு. அதே மாதிரி வேதாவும் நானும் தன்வியை தான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. என்ன டேய் நல்லா தானடா போயிட்டுருக்கு, அப்படியே ஏன் வேணான்னு துள்ளி குதிக்கிறீங்க ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமாக பேசுகிறாங்க. அத்தை சொன்னதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல, நான் 2 நாள் ஊருக்கு போயிருக்கதா நினச்சிக்கிறேன் அப்படிங்கிறாங்க வேதா. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போயிட்டு இருக்காங்க. வேதா அம்மா பார்த்துட்டு யாரோ திருடேன்னு சொல்லி தலையில் நச்சுன்னு அடிச்சிடுறாங்க. அப்புறம் பார்த்தா வேதா அப்புறம் உத்தரம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஏண்டி நீ அந்த பொண்ணை நினச்சிட்டே இருக்க, ஆனால் யாராவது ஒன்று நினைக்கிறாங்களா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கதவு தட்டுற சத்தம் கேட்குது. கதவை திறந்து பார்த்தா ஒரு குட்டி பேய் மாதிரி நினச்சி பயந்துடுறாங்க காவேரி. அதுக்கப்புறம் அம்மம்மா நான் தான் அப்படின்னு தன்வி சொல்கிறாங்க. ஐயோ என்னம்மா நீ, என்னால் அம்மா விட்டு இருக்க முடியல அப்படின்னு உள்ளுக்க வந்துடுறாங்க.